Anbudan annabharathi.
Mary house. இது மேரிங்கிறது எங்கள் அம்மா பேர். ஸோ இன்னைக்கு நான் பிறந்து வளர்ந்த வீட்டை உங்ககிட்ட காமிக்க போகிறேன். Yes, it's a tour.
இதான் கேப் பண்ணி நல்லா அடிச்சல.
So உள்ள போயிடலாம்.
ஓகே, உள்ள போயிடலாம்.
ராஜா, உண்மையிலே நீ இந்த ஸ்டிக்கர்ஸ் ஒட்டினதுல எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா.
ஏன் இது ரீசன்?
ஏன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து ரெண்டு கொஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு ரெண்டு ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்குது, ரெண்டு ஹார்ட் உள்ள இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு குருவி வந்து உள்ள பறக்க வருது. இந்த இது எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எத்தனை தடவை பார்த்தாலும். ஒரு பட்டாம்பூச்சி வேற இருக்குது. Your heart here அப்படி. நீயா தான் எல்லாம் ஒட்டினியா?
நானா தான் எல்லாத்தையும் ஓட்டுனது.
ஆமா
ஃபர்ஸ்ட் இதுல ரெண்டு ஜன்னல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமா, இங்கிட்ட ரெண்டு ஜன்னல் இருந்துச்சுல்ல, பெரிய விஷயம் என்ன?
ஆமா. அந்த ஜன்னல் மூலியமா நீ என்ன, உனக்கு என் ஜன்னலை பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது? என்ன ஞாபகம் வருது?
ஐயோ, இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்பாங்களே, நிறைய பேர் கேட்பாங்க. இதுல வந்து என்னன்னா, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, இந்த ஜன்னல் வழியா இந்த சைடு தான் எங்க அப்பா வந்து ஹோட்டல் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜன்னலை திறந்து திறந்து தான் நாங்க குட்டி பிள்ளையா இருக்கும் போது கால்லாம் எட்டாது.
ம்.
ஸோ இங்க இருந்து கதவை திறந்து, எப்பா எனக்கு தோசை வேணும், எப்பா எனக்கு வடை வேணும், எப்பா எனக்கு பூரி வேணும், எப்பா எனக்கு ஆம்லேட் வேணும் அப்படின்னு
எல்லாமே
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
இந்த ஜன்னல் வழியா தான் கேட்டான். பாவி பயல, என் ஜன்னல் எடுத்துட்டியடா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோத்து.
ஆமா, அது மறந்து போச்சு பாரு. இந்த குருவி வந்தோடனே அந்த ஜன்னலே நான் மறந்துட்டேன்.
ம்.
இந்த சைடு எப்படி ரெண்டு ஜன்னல் இருக்கும், அதே மாதிரி இங்கிட்டு ரெண்டு ஜன்னல் இருக்கும். இங்க வந்து ஒரு பெரிய ஜன்னல் இருந்துச்சு, அந்த சைடும் ஒரு பெரிய ஜன்னல் இருந்துச்சு.
இங்க மேக்கப் ஜன்னல்,
அந்த ஜன்னலை தான் என் தம்பி வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ஷோகேஸ் மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு அந்த சைடு வந்து ஷோகேஸ் மாதிரி மாத்திருக்கிறாப்ல. இது
ஊஞ்சல்.
தொட்டில் ஊக்கு
மறக்கவே முடியாது. நாமளும் இதுலதான் தொட்டில் கட்டி நம்மளை போட்டிருந்தாங்க நம்ம அம்மா. அப்புறம் குட்டி பாப்பா நீயும் இதுலதான் தொட்டில் கட்டி உடனே அம்மா இதுலதான் போட்டிருந்தேன்.
குட்டி பாப்பா தொட்டில் அதை மறக்க கூடாதுன்னு இந்த மீன் போட்டிருக்கிற.
அம்மா நான் இங்கதான் டிவி பார்த்துக்கிட்டு இங்கதான் இப்படி உட்காந்து இப்படி ஊஞ்சல் மாதிரி.
ஊஞ்சல் ஆடுவல்ல, ரெண்டு பக்கமும் காலை போட்டு தொட்டில போட்டு இப்படி ஆட்டுவாங்கல்ல ஆச்சி. ஸோ இது வந்து தொட்டில் ஹூக்கு. இதுதான் நாங்க பிறந்து குவா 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 குவா
என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
அது வாய்க்குள்ள இருந்து வருது.
மவுத்ல இருந்தா வருது?
யா.
Oh my God, what a miracle! நாக்குங்கிற 4 centimetre ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதை வச்சு ப்ளே பண்ணுது.
ஆம்பிளிஃபையர் இல்லாம, கரண்ட் இல்லாம.
எப்படி இவ்வளவு அழகா வைப்ரேட் பண்ற? வாய்க்குள்ளே ஒரு வாத்தியம்.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இது பார்த்தோன்னே எனக்கு ஞாபகத்துக்கு வருது குட்டி கபோர்டு. எங்க தாத்தா கிண்டல் பண்ணுவாராம் எங்க அம்மாவை, இது ஃபுல்லாமே அடிக்கடி சின்ன பிள்ளையில எனக்கு வந்து ஜலதோஷம், காய்ச்சல், சளி இப்படி தான் வந்துகிட்டே இருக்குமா. ஸோ இது இந்த ரேக் ஃபுல்லாமே எங்க அம்மா வந்து மெடிக்கல் மருந்தா வச்சிருப்பாங்களாம். ஸோ எங்க தாத்தா கிண்டல் பண்ணுவாங்களாம், ஒரு மெடிக்கல் கடையே உள்ள வந்து வச்சிருக்கிறியாமா அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்களாம்.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிக்குது, வா உனக்கு தரேன்.
ஸோ அதை பார்த்தா ஞாபகத்துக்கு வருது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு குட்டியா ஒரு உள்ள ஒரு ரூம் இருக்குது.
இன்னொரு பெட்ரூம் இருக்கு.
ஸோ வாங்க அங்க டட்டடட்டட்டட்டா.
பார்க்கலாம் வா.
இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரூம். குட்டி ரூமா இருந்தாலும் ரொம்ப ஒரு அமைதியான ரூம்னா அது இதுதான்.
அம்மா இங்க
இந்த ஜன்னலை இப்படி திறந்து இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பறக்க பார்க்கலாம்.
இங்க
யார் யாரு என்ன பண்ணலாம், என்ன பண்றாங்க, சூடா வடை போட்டாங்களா, ஆத்தண்ணி வந்துருச்சா,
இல்ல ஆக்சுவலா இது நம்ம ஊரோட என்ட்ரன்ஸே இங்க தான் இருக்கு. ஸோ ஊருக்கு யார் யார் வராங்க, யார் யார் போறாங்க எல்லாமே இங்கிருந்து பார்க்க முடியும்.
யார் யார் வாராங்க,
எல்லாமே இங்கிருந்து பார்க்க முடியும்.
இவன் என்னத்த அப்படி பார்த்துட்டு இருக்கேன்?
சூப்பர் தான். அதுக்கப்புறம் சர்ச் பெல் அடிச்சிட்டாங்களா இல்லையா, எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல தான் சர்ச்சு. அங்க பாருங்க, கிறிஸ்தரசர் ஆலயம், அதான் எங்க சர்ச்சு. ஸோ சர்ச் பெல் அடிச்சு திறந்துட்டாங்களா இல்லையா, எல்லாத்தையுமே நாங்க வெட்டியா உட்காந்து பாக்குற ஒரே டைம் இதுதான். அப்புறம் இந்த சொல்லு.
அப்புறம் இந்த ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய நெல்லுக்குழி இருந்துச்சு.
ஆமா,
அந்த நெல்லுக்குழிலாம் தெரியும்ல, உள்ள அந்த காலத்துல வயலுக்கு போறவங்க எல்லாம் அந்த அறுவடை முடிஞ்சு அந்த நெல் எல்லாமே இந்த குழிக்குள்ள போட்டு தான் மூடி வச்சிருப்பாங்க எங்க அப்பா.
நான் கூட உங்ககிட்ட சொன்னேனே போன ஸ்கூல் வீடியோல, நெல்லுக்குழிக்கு மேலதான் எங்க அப்பா ஒனிடா டிவியோட பாக்ஸ் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ் இந்த பிளேஸ் தான்.
அந்த பிளேஸ் இங்கதான்.
ஆமா,
இப்ப அந்த நெல்லுக்குழியை எடுத்துட்டு தான் இதுல வந்து ஒரு பெரிய கபோர்டு ஒன்று போட்டிருக்கிறோம்.
அந்த கபோர்டு வந்து நல்லா சூப்பரா கண்ணாடியோட, கீழே டிராயரோட சூப்பரா, கீழே டிராயரா, ஐயோ
ஆமா. சரி, மேல டிராயரோட பாப்பா மெயினா பாப்பா வந்து மேக்கப் பண்றதுக்காண்டி இதை ரெடி பண்ணி சொல்லு பாப்பா.
ஆமா பாப்பா உன் இதெல்லாம் போய் காமி.
இதெல்லாம் உன் திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறியா?
என்னெல்லாம் வச்சிருக்கிற
பாருங்க, இந்த பாப்பாவுக்கு இவ்வளவு திங்ஸ் வச்சிருக்காங்க. இந்த குட்டி பாப்பாவுக்கு இவ்வளவு திங்ஸ் இருக்குது.
சொல்லு பாப்பா. என்னெல்லாம் வச்சிருக்கிறீங்க?
இது தலைக்கு மாட்டுறது. அதுக்கப்புறமா இது வளையல், இது ஹேர் பின், இது எங்க
வளையல், ஹேர் பின், உலகத்துல
இது சட்டை, இது பேண்ட்.
அம்மாங்களது,
அது பாரு, அவ எவ்வளவு தெளிவா சொல்றா பாரு. அந்த குட்டி கிளிப் எடுத்து அது ஏன் கிளிப்புன்னு சொல்றா பாரு.
இது எங்க அம்மாங்களது. எப்போதும் யாருக்கெல்லாம் வைப்பாங்க.
வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவன்கிட்ட பிடிங்க தீங்கிறேன். பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவனை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
பாத்தியா, சின்ன பிள்ளை இடத்த நீ அபகரிச்சிருக்கிற.
சரி,
இந்த வீட்டுக்கு வந்தா இங்கதான் வைப்பாங்க. அங்க அது
சரி, இது ஓன் டிராயர் முடிஞ்சிச்சா?
அவ்வளவுதானப்பா, முடிஞ்சிச்சு. அடுத்த ட்ராயரு.
இந்த டிராயர்ல என்ன வச்சிருக்கீங்க?
இது எங்க ஆச்சி கிட்ட.
ஆச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் எடிட் பண்ணிருங்க.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே நீங்க.
இதுதான் தம்பியோட வீடு. அவன் ஆசைப்பட்டு பிரியப்பட்டு நேர்ல பார்க்கவே பார்க்காம ஃபாரின்ல இருந்து ஜஸ்ட் மொபைல் மூலமாவே பார்த்து, வீடியோ கால் மூலமா பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாப்ல.
ஃபாரின்ல இருந்து
ஸோ வாங்க.
ஸோ வாங்க பார்க்கலாம். இது டிவி யூனிட்டு.
ஸோ மேலே இந்த வால்ஸ்லிங் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகா. அப்புறம் இந்த பொம்மை நிறைய பேர் கேட்டீங்க.
இந்த
இந்த பொம்மை ஆக்சுவலா எங்க இருக்குன்னு குவைத்துல இருந்து சில நண்பர்கள்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பொம்மை வந்து இங்கதான் இருக்குங்கிறத நான் இது மூலமா, அந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிட்டேன். ஓகே,
ஓகே வாங்க அடுத்து நம்ம கிச்சன் அல்லது பெட்ரூம் போகலாம்.
ஆமா,
இது வந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷன்.
நம்ம நாட்டின் தேசிய விலங்கு.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இத்தனை புலி இருக்கும்போது எதுக்கு இந்த புலி?
இந்த வழி
நம்ம சவுண்டுக்கு அது பலி.
பலி
ஓகே, இப்ப என்ன அடுத்து? கிச்சன் வாங்க.
கிச்சன் போலாம் வாங்க.
ஸோ கிச்சன், மாடுலோர் கிச்சன் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு, எல்லோ கலரா. வாங்க வாங்க.
காலையில் கிச்சன் வச்ச மாதிரி இருக்குது. சிம்னி, கபோர்ட் ஐட்டம்ஸு,
அதுக்கப்புறம் எனக்கு இந்த டோரும் பிடிச்சிருந்துச்சு, இந்த டோர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இப்படி மூடி திறக்கிற மாதிரி.
ஆமாம் எல்லா பெட்ரூம் போலாம் வாங்க.
வா, இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு குட்டி அழகான வால்ஸ்லிங். அப்புறம் இங்க வந்து சூப்பரான கபோர்ட். நாங்க திறந்து காமிக்க மாட்டோம், ஏன்னா உள்ள வந்து ஒண்ணுமே இல்லை. இதுல வந்து இதான் நம்ம முக்கியமான ஐட்டம், மேக்கப் போட்டுக்கலாம்.
பைத்தியம்.
லாலலா பைத்தியம். அதுக்கப்புறம் இங்க ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. ஸோ இந்த ஹாலுக்கு வந்து அது வந்து ஃப்ரண்ட் வாசல், இது வந்து சைடு வாசல்.
மெயின் என்ட்ரன்ஸ்.
இங்க இருந்து நீங்க வந்து அந்த பழைய வீட்டுக்கு நாங்க காமிச்சோம்ல, நாங்க பிறந்து வளர்ந்து தாலாட்டி சீராட்டி பால் ஊட்டி வளர்த்த வீடு, அந்த வீடு. இங்க இருந்தும் நம்ம கிச்சன்ல இருந்தும் ஹால்ல இருந்தும் சாப்பாட்டு அறைக்கு போய்க்கலாம்.
சோறு சோறு சோறு.
என் புருஷனே கவலைப்படல, நீ ஏன்டா கவலைப்படுற வென்று. ஸோ நிச்சயமா உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். ஸோ இன்னொரு செக்மெண்ட்ல உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்னபாரதி அன்புடன்.
Anbudan annabharathi.